மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் பெரம்பலூர் மாநகரத்தில் மிகச் சிறப்பான புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்து மிக மகிழ்ச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எனக்கு முன்பாக உரையாற்றியிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் என் நெஞ்சம் நிறைந்த ஆருயிர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி பிரபாகரன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய கிரேஸ் பச்சாவ் IAS அவர்களே, DRO அன்பு சகோதரர் வடிவேல் பிரபு அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பஜ்ரோ IPS அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அதாவது தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் சார்பில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் பூபதி அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பு சகோதரர் ஜெகதீசன் அவர்களே, மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற முருகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் துரைசாமி அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் கிட்டு அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி சிவசங்கர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நகர்மன்றத்தினுடைய தலைவி அவர்களே, மற்றும் மரியாதைக்குரிய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவர் அண்ணன் பேர் என்ன? அவங்க ஹஸ்பண்ட் சிவசங்கர். அவர் அண்ணன் பேர் என்ன? அந்த நகர்மன்ற தலைவருடைய அண்ணன் பேர் என்ன? அவர் பேர் என்ன?
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
அவர் பேர் என்ன?
என் ராஜேந்திரன்,
அப்படியா? மரியாதைக்குரிய அருமை அண்ணன் என் ராஜேந்திரன் அவர்களே,
துணைத் தலைவர் ஹரிபாஸ்கர்.
அன்பு சகோதரர் ஹரிபாஸ்கர் அவர்களே, காவல்துறையை சார்ந்த அன்பு நண்பர்களே, இந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற பதிப்பாளர்களே, எழுத்தாளர்களே, பெரும்பான்மையாக கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த செய்தியை நாடெங்கும் கொண்டு செல்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை, தொலைக்காட்சி நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவை வளர்க்கின்ற அந்த மிகச் சிறப்பான பணியினை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அறிவை தேடி நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம், அறிவை உங்கள் இல்லத்திற்கே கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று சேர்த்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதிகமாக பார்த்தால் எழுத்தாளர்கள் தமிழ்நாட்டில் 187 பேருக்கு மேலே எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பாராட்டுகின்ற வகையில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவர்களுக்கெல்லாம் படிப்படியாக, அதாவது சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர்கள், மாநில அளவிலே விருது பெற்றவர்கள், அண்டை மாநிலங்களே விருது பெற்றவர்களுக்கெல்லாம் அவர்கள் தங்குவதற்கு இல்லங்களை வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய ஓவியங்களை எல்லாம் தீட்டி பெருமை சேர்த்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த இந்தியாவிலே அதிகமான எழுத்தாளர் யார் என்று பார்த்தால் காந்தி தான். மகாத்மா காந்தி அவர்கள்தான் உலகத்திலே அதிகமான பக்கங்களை எழுதியவராக குறிப்பிடுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தால் தமிழ்நாட்டில் முன்னாள் முதல்வர், மறைந்தும் மறையாமல் மக்களுடைய நெஞ்சங்களில் என்றும் நிலைத்திருக்கின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் அதிகமான பக்கங்களை எழுதியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் எழுத்தாளர்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர்கள். ஆகவே அப்படிப்பட்ட எழுத்துக்களாலும் பேச்சுக்களாலும் வளர்ந்த இயக்கம்தான் திராவிடர் வரலாறு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பார்த்தீங்கன்னா நம்முடைய திராவிட இயக்கங்கள் 281 புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். 231 பத்திரிகைகள், 281 பத்திரிகைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்பொழுது நடைமுறையில் இருப்பது என்னவென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடத்தப்படுகின்ற முரசொலி, திராவிடர் இயக்கத்தின் மூலமாக, திராவிடர் கழகத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற விடுதலை என்ற பத்திரிகை மக்களுடைய மனதிலே நீங்காமல் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு பத்திரிகையாக இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் ஒரு ப்ரெஷரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். காலையில் எழுந்தோன்னா, காலையில் எழுந்திருக்கும் போதே வாட்சை பார்த்த உடனே டைம் ஆயிடுச்சு, உடனே அவசர அவசரமாக எழுந்திருக்கிறோம். அலுவலகத்துக்கு போகும்போது வேகமாக பஸ்ஸை போய் பிடிச்சி போகிறோம். ட்ரெயினுக்கு போகும்போது ட்ரெயின் இன்னும் ஒரு செகண்டில் விட்டுட்டு போகக்கூடிய போகிறோம். ஃப்ளைட்டுக்கு போகிறவங்க ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு அவசர அவசரமாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு மனிதனும் ப்ரெஷர் இல்லாமல் இன்றைக்கு இல்லவே இல்லை. அந்த அளவிற்கு அழுத்தமான வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் இந்த அழுத்தத்தையும் இந்த ப்ரெஷரையும் குறைக்கணும்னா அதற்கு தேவை படிப்பு, அறிவு, புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய அண்ணன் மாண்புமிகு நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர், அவரை பற்றி நான் சொல்லியாக வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிறார், குறிப்பாக இந்த பெரம்பலூர் மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அமைச்சர்களிலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பல முறை பாராட்டப்பட்ட ஒரு அமைச்சர் என்று சொன்னால் அவர்தான் அண்ணன் சிவசங்கர் அவர்கள். எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியவர். இப்போ இங்கே வரும்போது கூட நான் சொன்னேன், அண்ணன் நம்ம இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நம்ம போயிட்டு அரியலூர் கெஸ்ட் ஹவுஸில் குளிச்சுட்டு கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாண்ணே அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வேற என்ன, நாளை காலைல வரலையும் என்ன இப்படியே இருக்க சொன்னால் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் குளிச்சே நாங்கள் ரெண்டு பேரும் காலையிலேருந்து 5 ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு ஒரு திருமணத்துக்கு போயிட்டு 2-3 டெத்துக்கு போயிட்டு அப்படியே வந்திருக்கோம். என்னவென்று கேட்டால் அண்ணன் தளபதியிடத்திலே கற்றுக்கொண்டது டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னால் நம்முடைய முதலமைச்சரை பார்த்து உழைப்பு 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 என்று சொன்னால் அதற்கு பெயர் தான் மு.க. ஸ்டாலின் என்று சொன்னார் அல்லவா? அவருடைய தம்பிகளாக இருக்கின்ற காரணத்தினால்தான் மக்கள் பணிகளை ஏற்றுக்கொண்ட பிறகு அதற்குத்தான் முக்கியத்துவமே தவிர அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றவர் நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன. ஆனால் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்கின்ற அந்த வைர வரிகளுக்கு நம்முடைய தமிழுக்குத்தான் முக்கியத்துவம். அதாவது உலகத்தில் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற மொழிகள் கிரேக்கம், லத்தீன், பாரசீகம் போன்ற மொழிகள் பல ஆண்டுகளை கடந்த மொழி. ஆனால் நம்முடைய மொழி பார்த்தீங்கன்னா 4000 ஆண்டுகளுக்கு முந்தைய மொழி நம்முடைய மொழி. அதற்கு உதாரணம் நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் சொன்னது போல திருவள்ளுவர். திருவள்ளுவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால், 100 வருஷத்துக்கு முன்னாடியே பள்ளிகள் இல்லை. ஆனால் 2000 வருஷம் முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. விளக்குகள் இல்லை, சாலைகள் இல்லை, வீடுகள் இல்லை, எழுதுறதுக்கு பேனா இல்லை, பென்சில் இல்லை, நோட்டு இல்லை, சிலேட்டு இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட காலத்தில் எழுதி 1330 குறளை எழுதி உலகத்தில் எந்த மனிதனும் எழுத முடியாத அசாத்திய வரிகளை எழுதி சாதித்த ஒரே மொழி தமிழ் மொழி தான், திருவள்ளுவர் தான். அதனால தான் அந்த மொழிக்கு அத்தகைய மாமனிதனுக்கு 133 அடி உயரத்தில் ஒரு சிலை அமைத்து உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பை ஒரு தமிழ் மொழிக்கு, கலாச்சாரத்திற்கு, பண்பாட்டிற்கு, நாகரிகத்திற்கு பெருமை தேடி தந்த ஒரு முதலமைச்சர் நம்முடைய ஐயா கலைஞர் ஒருத்தர் தான். வேறு எந்த மொழிக்கும் அது மாதிரி இல்லை, நம்ம மொழியில தான் இருக்கு. கற்பை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சிலப்பதிகாரத்தை படித்தா போதும். தேரா மன்னா செப்புவதுடையேன் எல்லோரும் சிறப்பின் இமயவர் வேப்ப புல்லொரு புன்கண் பூர்த்தோர் ஒன்றியும் வாயிற் கடமணி நடுநடுங்கன்னு சொல்லி சிலப்பதிகாரத்தில் படிக்கும்போது நான் 11ஆவதுல படித்த வரி, மனப்பாடம் பண்ண வரி, அதுக்கு என்ன பொருள்? தேரா மன்னா செப்புவதுடையன் ஆராயாமல் நீதி வழங்கிய அறிவு கட்ட மன்னனே. என்னுடைய ஊர் புகார், கன்றை இழந்த பசுவிற்காக தன் மகனையே தேர்காலிட்டு கொண்டானே மனுநீதி சோழன், அந்த நாட்டிலே பிறந்தவள் நான். என்னுடைய கணவன் வியாபாரத்திற்காக சிலம்பை விற்க வந்தபோது ஆராயாமல் கொண்டு வந்து கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்று சொல்லி அவள் யார் என்பதை நிரூபித்து காட்டிய அந்த வரலாறு நம்முடைய சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவர் கல்வியை பற்றி சொல்லியிருக்கார், விருந்தோம்பலை பற்றி சொல்லியிருக்கார். அவர் சொல்லாத துறையே இல்லை, தொடாத துறையே இல்லை, எல்லாத்த பற்றி சொல்லியிருக்கார். அறம், பொருள், இன்பம் எல்லாவற்றையும் சொல்லி இன்னைக்கு மிகப்பெரிய உலகத்தில் இருக்கிற மொழியிலே ஒரு சிறப்பான மொழி தமிழ் மொழின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த மொழிக்கு கிளாசிக்கல் லாங்குவேஜ், அதாவது செம்மொழி அந்தஸ்தை பெற வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகள், 100 ஆண்டுகளாக போராடியவர் எத்தனை பேர் இருக்காங்க. அதற்கு பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க, மாநாடு நடத்தியிருக்காங்க. ஆனால் கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்று இன்றைக்கு உலக அரங்கிலே தமிழ் மொழிக்கு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். எனவே தான் நம்முடைய அந்த வழியிலே வந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த 6 மண்டலங்களாக பிரிச்சிருக்கார். சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, தஞ்சை என்று பல பகுதிகளாக பிரித்து பல இலக்கியங்களாக உருவாக்கி, இலக்கிய பகுதிகளாக உருவாக்கி பல்வேறு விழாக்களை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இத்தகைய புத்தக திருவிழாக்களை நடத்த வேண்டும் என்று மிகச் சிறப்பான ஆணைகள் வெளியிட்டு இன்றைக்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் இது இப்படி இருந்திருக்குன்னா, இன்றைக்கு திராவிட இயக்கங்கள் அந்த நாட்டை ஆண்ட காரணத்தினால்தான் நம்முடைய பெரியாருடைய வழியிலே, அண்ணாவுடைய வழியிலே, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய வழியிலே நம்முடைய தளபதி ஆட்சி நடத்துகின்ற இந்த காலத்தில் தான் படிப்பு, படிப்பு, படிப்பு நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கார், முதல்வர் சொல்லியிருக்கார். படியுங்கள், நன்றாக படியுங்கள், மிகவும் நன்றாக படியுங்கள் சொல்லியிருக்கார். அதனால தான் இன்னைக்கு இந்தியாவில் படிக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் அதிகமான படிக்கக்கூடிய மேல்நிலை கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த மாநிலத்தை சார்ந்திருக்காங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அதிகமான படிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல 32 பல்கலைக்கழகங்கள் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களா எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. வேலை வாய்ப்புல பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் எங்க வேலைக்கு போறாங்கன்னா தமிழ்நாட்டில் தான். 43% பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள் என்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. இப்படி எந்த வழியில பார்த்தாலும் தமிழ்நாடு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரனை பார்க்க முடியுதா? அழுக்கு சட்டை போட்டவனா பார்க்க முடியுதா? இல்லாமை இருக்கா? பசி இருக்கா? வறுமை இருக்கா? பஞ்சம் இருக்கான்னா இல்லை. அதுக்கு என்ன காரணம்? இந்த நாட்டில் இதையெல்லாம் போக்கி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மக்களை மிகப்பெரிய நிலைக்கு உயர்த்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த வழியிலே வந்திருக்கின்ற காரணத்தினால்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் அவருடைய பிறந்த நாளான மார்ச் 1ஆம் தேதி நான் முதல்வங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இந்த திட்டத்தில் என்ன சொல்லியிருக்கார்? நான் முதல்வர் திட்டங்கிற வெப் போர்ட்டலை ஓப்பன் பண்ணி அதில் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே போய் படிக்கணும், அதுக்கு எப்படி உதவித்தொகை பெறுவது எப்படி, படித்து பயிற்சி பெற்ற பிறகு எந்த நிறுவனத்தில் போய் வேலைக்கு போகணுங்கிறத அதில் சொல்லி கொடுத்துருக்காரு. வந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் அதையெல்லாம் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டெப்டி கலெக்டர் வந்தது ரிசல்ட்டு, அதில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற மொத்தத்தில் 75% பெண்கள் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் சப் கலெக்டரில் நம்முடைய தம்பிங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? தந்தை பெரியார் அவர்கள் 1929 செங்கற்பட்டில் ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் பெண்களுக்கு உரிமை வேண்டும், சமத்துவம் வேண்டும், சமூக நீதி வேண்டும், அவர்களும் மதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அதனால தான் 1989 தந்தை பெரியாருடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்ட கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்திலே உரிமை வேண்டும் என்று அந்த சட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றினார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா 70% அரசாங்க அலுவலகத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் ஒரே உருவமாக இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்து மாதம் 1000 ரூபாய் கொடுத்து தமிழ்நாட்டு பெண்களை இன்னைக்கு உயர்ந்த நிலையில் கொண்டு வந்து உருவாக்கி இருக்கிறார். தம்பிங்க படிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து 1000 ரூபாய் கொடுத்து நிறைவேற்றியிருக்கிறார். இப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்கள் எல்லாம் தமிழ்நாட்டின் முதல்வரை பார்த்து அதை பின்பற்றுகின்ற ஒரு எடுத்துக்காட்டான முதலமைச்சர், இந்தியாவிலே ஒரு சிறந்த முதலமைச்சர்னா அண்ணன் தளபதி தான். ஏதோ எங்க முதலமைச்சருங்கிறதுக்காக நம்ம முதலமைச்சர் புகழ்ந்து சொல்லல. ஒரே ஒரு உதாரணம் அதுக்கு சொல்லணும்னா, மாண்புமிகு முதலமைச்சர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அந்த திட்டம் நமக்கு பெருமையா இருக்கு. ஏழை எளிய குழந்தைகள் காலையில சாப்பிடுது. ஆனால் கனடா நாட்டில் இருக்கக்கூடிய பிரதம அமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் எப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அந்த காலை உணவு திட்டத்தை நான் கனடா நாட்டிலே அறிமுகப்படுத்துகிறேன் என்று அறிவிக்கக்கூடிய அளவிற்கு இந்த தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் மிக சிறப்பான திட்டங்கள் இருக்கு. ஆகவே இதற்கெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இந்த படிப்பு என்பது, அறிவு என்பது மிக முக்கியமான ஒன்று. படிக்கின்ற பழக்கத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் மாணவ செல்வங்கள், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தையும் பணிவையும் அடக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொல்வதை போல மாணவர்கள் கற்பதோடு மட்டுமல்லாமல் அந்த வழியை பின்பற்றி வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மிகச் சிறப்பானதொரு இந்த நிகழ்ச்சியை நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர்கள், நான் வந்து உள்ள பார்த்தேன், பிரம்மாண்டமா இருக்கு. ரொம்ப ஏதோ வெளிநாட்டில் இருக்க மாதிரி இருக்கு. இந்த புத்தக கண்காட்சி பார்க்கும்போது பெரம்பலூரா இல்லை வெளிநாடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. அத்தகைய பெருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து என்னையும் அழைத்து பெருமைப்படுத்தியிருக்கிற மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நகர்மன்ற தலைவி அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பச்சாவ், என்னது பேரு, கிரேஸ் பச்சாவ் IAS அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.